முழங்காவில் தூயிலுமில்லம் துயிலுமில்லத்திற்கு வந்து தான் இந்த பாடசாலை அமைஞ்சிருக்குது அதாவது பேரண்ட்ஸ் வந்து தவறான விடயங்களில் நீங்க சமூக வலைத்தளங்கள் போடாதீங்கன்னு சொல்லித்தான் இதுக்கு உரிய ஆர்ப்பாட்டங்கள் இங்கே நடந்து கொண்டிருக்கு தான் நீங்க பார்க்க போறீங்க இந்த ஃபிரிட்ஜ் அவைலபிளாக்கமாக சொல்லுங்க கவன ஈர்ப்பு போராட்டம் முழங்காவில் சமூக சமூகத்தில் பெறும் அவதூறுவது தொடர்பாக பெற்றோர் மாணவர்கள் இணைந்து பாடசாலை புறக்கணிப்பு போராட்டம் இதுதான் இப்போ இந்த முழங்காவில் பிள்ளைகள் எல்லாம் வீதியில நிற்கினோம்

எங்களுடைய பாடசாலை விடுமுறைக்கு மேற்பட்ட ஒரு சில நாட்களில் எங்களுடைய பாடசாலை அதிபர் ஆசிரியர்களை பற்றிய தகவல்கள் எங்கள் என்னென்னு சொன்னால் வலையத்தள மூடாக வரப்பட்டது என்னென்னு சொன்னால் அவர்களை பற்றி தப்பான கருத்து அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடியதை மாதிரி எங்களுக்கு இல்லை இன்றைக்கு நாங்கள் அதுக்காக வளையக்களி பணிப்பன பணிமனை மற்றும் ஆளுநர் அலுவலகம் என்று பல இடங்களுக்கு சென்று சென்றும் அதுக்கான தீர்வு இன்று வரை எங்களுக்கு கிடைக்க இல்லை பாடசாலை ஆசிரியர் மன உளைச்சல் மத்தியில் தான் பாடசாலைக்கு இன்று பரவணிய சூழல் இருக்குது அவர்கள் பாடசாலை மாணவர்களுக்கு கல்வி கற்பிக்கிறன்றது ஏற்று இயற்கை இல்லாத ஒரு நிலவியில் அவை இருக்கினான் இப்போ மீண்டும் பாடசாலை தொடங்குறதுக்கு முற்பட்ட ஒரு ரெண்டு மூன்று நாட்களுக்குள்ள மீண்டும் அப்படியான தகவல்களையே பதிவிட்டு கொண்டு இருக்கினா இதால் அவர்களுக்கு என்ன நன்மை கிடைக்கும்ன்றது எங்களுக்கு புரிய இல்லை எந்த பாதிக்கப்பட போறது எங்கட பிள்ளையர் எங்கட சமூகம் எங்கட கிராமம் பாதிக்கப்படுறது எங்கட கிராமம் எங்கட சமூகம் எங்கட பிள்ளையர் அப்படியான நிலையில இதுல இப்போ என்னென்று சொன்னால் வார சந்ததியும் கூட இந்த பாடசாலை கல்வி ஏற்பிக்கிறதுக்கு ஒரு ஆசிரியர் வெளியிடத்துலேருந்து வர்றதுன்னு சொன்னால் அவங்க ஒரு கேள்விக்குரியா இருக்க போகுது எந்த ஆசிரியர் வர்றதுக்கு வைப்பாங்க என்னென்னா பிரைமரி முழங்கால் பிரைமரிக்கு என்னென்று நாங்கள் கல்வி ஏற்றிக்க போகாது அந்த ஒரு கேள்வியோடு எழுப்ப போகுது என்னென்னா இன்றைக்கு இவங்களுக்கு நாளைக்கு அவங்களுக்கு நாளைக்கு எங்கள்ட்ட சந்ததிக்கும் இது நடக்க போகுது இதாக தயவு செய்து நிறுத்த வேணும்

பாதிப்புக்குள்ளாக வேண்டி வந்துருக்குது அதான் எங்களுக்குள்ள என்னன்ற எங்கள புள்ளையை கல்வி கற்கணும் அவங்க கல்வி கேட்கிற சூழல் என்றது நல்ல ஒரு அமைதியான சூழலாக இருக்க வேணும் அமைதி இல்லாம சூழலில் கல்வி கற்கவும் முடியாது கற்பிக்கவும் முடியாது முன்னூறுக்குட்பட்ட பிள்ளைய இருநூற்றி எண்பத்தேழு அப்படி இதுக்கெல்லாம் வருகிறது முதலாம் ஆண்டு அதுவும் என்னென்னு சொன்னால் சின்ன பிள்ளைய இதையும் புரிஞ்சு கொள்ளக்கூடிய வயசு அவங்களுக்கு இல்லை அவங்களுக்கு தான் நீங்க அம்மா அப்பா நாங்க காலமாக கொண்டாந்து ஏழரைக்கு விடுறோம் இல்லோ ஏழரைக்கு விட்டு போனா பன்னெண்டரை மட்டும் ஒரு ஒன்றையோட முடியுது அஞ்சாம் ஆண்டுக்கு ஒன்றைக்கு முடியும் அது மட்டும் அதிபர் ஆசிரியர் தான் இந்த பிள்ளையளை பாதுகாக்க அப்போ அவங்கள பற்றி அப்படியான வதந்தி வரைக்க நாளைக்கு பல கதை வர போகுது அவங்க தங்களை தியாகம் பண்ணி தான் நீ படிப்பிக்கின அப்போ அந்த படிப்பிக்கிற டைமில் கூடி இப்படியானோடு வரைக்கும் அவங்க சுகமாக படிப்பிக்க இல்லாதது எங்களுக்கு வடிவாக புரியக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது எனி ஏன் இந்த இப்படியான சகவலோடு தயவு செய்து வராமல் இருக்க வேணும் அவங்க இனி வார காலமாவது அவங்களோட பா பாடசாலையில் கல்வி சேர்த்துக்க நல்ல ஒரு தீர்வை பெற்று தரணும் என்றதான் நான் வேண்டுகோள் வணக்கம் உறவுகளே நான் உங்கள் கேட்டி பாரதி ஆரம்ப பாடசாலையில் ஆசிரியர்களை வந்து அவதூறாக பேசி நாங்கள் இப்போ என்னென்று வார்த்தையால் கூறு அளவுக்கு எங்களுக்கு தெரியலை முதல் வந்து ஆசிரியர் எல்லாரும் கொண்டு போட்டார்கள் இதுக்கு வந்து ஆசிரியர்கள் கொண்டு போட்டார்கள் என்றால் யாழ்ப்பா இளமாசிரியர்கள் வந்து இப்போ மறுபடியும் போட்டதுக்கு யாழ்ப்பாண ஆசிரியர்கள் குறிவைச்சு இளம் ஆசிரியர்கள் படம் அதனால் யாழ்ப்பாண ஆசிரியர் எங்கட வந்து ஆரம்பம் இப்போதான் பாடசாலைக்கு வந்த பாடசாலைக்கு வந்த பிள்ளைகள் அப்போ அப்படி இருக்கே அவை என்ன ஆசிரியர்கள் மேலே பாதிக்கப்பட்டு அவர் அழுது வகுப்பில் பாடங்கள் எடுக்க இல்லை இல்லை இருக்கேக்குள்ளே என்ப பிள்ளைகள் பதிமூன்றாந்தேதியிலேருந்து பிள்ளையை பாதிக்கப்பட்டு கொண்டு வருகிறோம் ஏன்னா பதிமூன்றில் இருந்து ரெண்டு பிள்ளைகள் பாதிக்கப்பட்டுனா அதுக்குள்ளே ஒரு பத்து நாள் இடைவெளி வந்தது லீவு விட்டது அந்த லீவுக்குள்ளே நாங்கள் போய் எல்லாருக்கும் சொன்னாங்க இந்த லீவு பிள்ளைங்களுக்கு தீர்வு தருவோம் ஒன்று தரையாத்துக்கு போனாங்க ஆய்மொகத்தை போனாங்க பொலிஸ்ட்டை போனாங்க பிஎஸ்டியை நம்ம கொடுத்தாங்க தெரிவித்து வருது எவ்வளோ பேருக்கும் எங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கவில்லை ஒருக்கா தண்ணி ஒழிப்பு இதில் போட்டிருந்தாங்க ஆறுதலாக சந்தோஷப்பட்டு அதுக்கு இடையில் திருப்பி அவதூறான வார்த்தையில போட்டிருக்கு கண் கொண்டு பாசிக்க கூட இல்லை அவர்கள் எந்த முகத்தை கொண்டு இங்கே வந்து கட்டார்கள் நாலு பேர் கூட்டத்தில் எனக்கு திருவியத்தானு சொன்ன திவியத்தானே சொன்னதில்லை ஒரு சம்பந்தப்பட்ட ஆசிரியர் தனிப்படை கூறிக்களே ஏற்படுத்தி அதில் அப்ப அப்படி இந்த நாங்கள்ங்கிற விட்டுட்டு போகிறதுக்கு போடுறதுக்கு உங்களுக்கு வந்து பானொரு ஆசிரியர்கள் யாழ்ப்பாண ஆசிரியர்கள் வந்து வந்துருக்கிறோம் அப்போ எங்க பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்லை சின்ன பிள்ளைகள் வீட்டில இருந்து நாங்கள் வந்து அவைய வந்து குடிச்சிருக்கிறோம் அப்படி விரைவில் நல்ல ஒரு தீர்வு தரங்க போராடலாம் நாங்கள் தயாராக இருக்கிறோம் நாங்கள் என்ன பேரட் ஓ அதுக்கு வெண்ணு விலக்கிலிருந்து ஆதரவாக தெரிவித்து இருந்தது பாராட்டி அதுக்கூட கோட்டு வந்தது திருப்பி பேருந்து போகிறது மட்டும் இதில் அவள் அது ஒரு ஆசிரியர் என்றால் இப்படி அதே ஆசிரியர்கள் ஆசிரியர்கள் எங்கள் குடும்பத்தின் இல்லாமல் என்ன அதுக்கிடையில எங்களை எங்களை இதுக்குள்ளே ஒரு பிச்சை தற்கொலைக்கும் போயிருக்கிறாங்க ஜார்ண்டான குறிப்பிட்டு சொல்ல முடியும் அப்படி இதாலேயும் ஒன்று வந்தால் அவங்க பாடசாலை ஒட்டு மொத்தமாக அவங்க சமூகம் பாடசாலை பாதிக்கப்படுது நாளைக்கு இதில் நாங்கள் ஒன்று செய்யக்கூடோ இனிமான எல்லாமே தான் பார்க்குறோம் அதனால் இந்த பாடசாலைக்கு வந்து ஆகும் கூட நீக்க உண்மையான இதை பிடிச்சி காட்டணும் அவங்களுக்கு நல்ல தீர்வு தருவோம் இங்கே இடம் இருந்து நாங்கள் எல்லாம் மறுத்து வந்து போகிறோம் இதுன்றதுக்கு

காதாளத்துக்கு அப்படி இந்த மாதிரி கிடையாது அதனால இப்போ சிறார்கள் என்ன சொல்லுங்க சிறார்கள் பாதிக்கப்படக்கூடாது சிறுவர்கள் அப்படி என்று சொல்ல சிறுவர் பிரிவு கூட இதை வேறு கண்மூடித்தனமாக பார்த்தோம்னு இருக்கிறோம் சும்மா ஒரு சாதாரண பிரச்சனைனா வீட்டை சுற்றி ரவுண்ட் பணியெல்லாம் பிடிச்சி விசாரணை தீர்வு கிடைக்கும் ஏன்னு பள்ளி கட்டி கிடைக்காது அனைவருக்கும் வணக்கம் நாங்கள் கிளி முழங்காவில் ஆரம்ப வித்தியாலயம் பாடசாலையை முன்றில் இன்றைக்கு நிற்கிறோம் பாடசாலை பெற்றார்கள் எங்களோட பாடசாலையின் அதிபர் ஆசிரியர்களை பற்றி பாடசாலை வளர்ச்சி பொறிக்க பொறுக்காத ஒரு சிலர் வந்து தப்பான வழியிலே அவர்களை பற்றி கேவலமாக ஊழல் ஒழிப்பு அணி கிளிநொச்சி என்ற முகநூல் பக்கத்தில் வந்து எழுதிக்கொண்டிருக்கணும் இந்த முகநூல் பக்கமானது வந்து கடந்த மாதம் அஞ்சாந்தியதி ஆரம்பிக்கப்பட்டிருக்குது கடந்த மா பதினெண்டாம் பதிமூன்றாம் தேதியிலே இதில் வந்து முதலாவது பதிவுகள் இடப்பட்டிருக்கு அதில் வந்து அதிபருக்கும் ஆசை ஆசிரியர்களுக்கும் இடையில பாலியல் சம்பந்தப்பட்ட வார்த்தைகளால் சொல்ல முடியாத பல விஷயங்களை வந்து எழுதிக்கொண்டிருக்கணும் இவை வந்து ஒரு பொதுநலம் சார்ந்த அல்லது சமூக அக்கறை சார்ந்தவர்களாக எங்களுக்கு தெரியலையே என்று சொன்னால் இந்த செயற்பாடு வந்து எங்களோடய பாடசாலையை மட்டும் நோக்காக கொண்டு எழுதப்படுதே ஒழிய வேறு எதுவும் அதில் வந்து எழுதப்படவில்லை போல் வந்து இப்படியான சம்பவங்கள் இங்கே நடைபெறுறதுக்கு சாத்தியம் இல்லை என்று சொன்னால் இங்கே வந்து குவாட்டர்ஸோ இல்லாட்டி ஆசிரியர்கள் தங்கி இருக்கிறது எந்த விதமும் இல்லை காலையில் ஏழு மணி ஏழு பத்துக்கு ஆசிரியர்கள் வந்து பஸ்ஸில் வந்து இறங்கினால் அவர்கள் தங்களோட செயற்பாடுகளை முடித்துக்கொண்டு மாலையில் வந்து இப்போ ஒன்று முப்பத்தொன்று வரும் இதில் வந்து ஒன்று முப்பதுக்கு பஸ் ஒன்று இருக்குது அந்த பஸ்ஸுக்கு தங்களோட கையொப்பத்தை இட்டு ஓடி வந்து பஸ்ஸில் ஏறி போகிற அளவுக்கு தான் இவர்களோட செயற்பாடு இருக்குது அப்போ அப்படி இருக்க வந்து இப்படியான ஒரு பொய்யான குற்றச்சாட்டு வந்து இதில் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது வந்து எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கு அப்போ இது சம்மந்தமாக நாங்கள் வந்து கடந்த பதினஞ்சாம் தேதி வந்து வலைய கல்வி பணிப்பாளரை சந்தித்து அவருக்கு ஒரு கடிதம் ஒன்றை கொடுத்துருந்தாங்க அதே போல் வடக்கு மாகாண ஆளுநரையும் அதே நாள் சந்தித்து கடிதம் கொண்டு கொடுத்துருந்தாங்க இந்த பாடசாலை சம்பந்தமான இந்த அவதூற உடனடியாக நீக்க வேண்டும் என்றும் நீக்காத பட்சத்தில் வந்து பாடசாலை ஆரம்பிக்க வந்து நாங்கள் வந்து அதுக்கு எதிரான ஒரு பாடசாலை மாணவர்கள் பெற்றார்கள் சேர்ந்து ஒரு புறக்கணிப்பு ஒன்றை செய்கிறதுக்கு வந்து அவர்களுக்கு வந்து அறிவித்திருந்தாங்க அப்போ அது சம்பந்தம் இந்த முடிவும் இல்லாமல் இருக்கா கடந்த சில நாட்களாக மீண்டும் இவ்வாறான பிறப்பு பிறப்புதல்கள் இடம்பெற்று வந்ததால் வந்து நாங்கள் இன்றைக்கு இத ஒரு கவனிப்பு போராட்டமாக மேற்கொண்டிருக்கிறோம் உண்மையில் இதில் இதை அந்த பதிவுகளை மேற்கொள்கிறவர்கள் உண்மையில் சமூக அக்கறை கொண்டவர்களாக இருந்தால் இவ்வளவு மாணவர்கள் பெற்றோர்கள் பாதிக்கப்படாத அளவில் இவர்கள் தங்கள்கிட்ட இருக்கிற ஆதாரங்களை வந்து போலீஸ் நிலையத்திலேயோ இல்லாட்டி பிராந்திய மாவட்ட போலீஸ் அலுவலகங்கள்லேயோ அல்லது மாகாண கல்வி கல்விக்குரிய செயலாளர்கிட்டையோ இல்லாட்டி மாகாணமாக ஆளுநர்கள்டையோ கையளிச்சு அவையுக்கு அவைகளுக்கு எதிராக ஒரு சட்ட நடவடிக்கை எடுத்தால் பாடசாலை சமூகம் பாதுகாக்கப்படும் இது வந்து ஆசிரியர்கள் வந்து ஒரு பக்கத்தில் ஒவ்வொரு நாளும் பார்த்துட்டு அழுது கொண்டு இருக்கேற்க மாணவர்கள் வந்து ஒரு பக்கத்தில் கேட்க வந்து மாணவற்றை கல்வி வந்து பாதிக்கப்படுறதோடு வந்து எங்களுடைய இந்த பிரதேசத்தின் கல்வி சமுதாயம் எதிர்காலம் வந்து அளிக்கப்படும் என்று நாங்கள் அழைச்சப்படுறோம் அதனால் இதுக்கு உடனடியான ஒரு தீர்வு வேணும்னு என்று சொல்லிவிட்டு இன்றைக்கு இந்த கவனிப்பு போராட்டத்தை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம்

திருப்பி நீ என்றும் அதை அவைக்கு வந்து ஒரு ஞாபகம் மூற்றதாகவும் இப்படி இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்காத பட்சில வந்து இது தொடரும் என்றதையும் நாங்களே கை காட்டுறதுக்கான ஒரு செயற்பாடு தான் ஓ இண்டைக்கு பாடசாலம் இண்டைக்கி நடக்காது பிள்ளைகள வந்து இப்போ இந்த இது இந்த இதெல்லாம் முடிய நாங்கள் இந்த பைஸ்கரி முடியும் ஒரு குறிப்பிட்ட டைம்க்கு கூட பிள்ளைகள எல்லாரும் வீட்டிலேயே எல்லாரும் நீக்கணும் பெற்றோரம் நிற்கணும்